அருள்மிகு அலங்காரவல்லி அம்பாள் உடனுறை பாதாளேஸ்வரர் திருக்கோவில், Haridwaramangalam, திருவாரூர் மாவட்டம். இந்த திருக்கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாபேட்டையில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. கும்பகோணம் நீடாமங்கலம் சாலை வழியில் வெட்டாறு பாலம் தாண்டியவுடன் வலதுபுறம் திரும்பி செல்லும் பாதையில் சென்று Haridwaramangalam தலத்தை அடையலாம். தஞ்சாவூரில் இருந்தும் கும்பகோணத்தில் இருந்தும் நகர பேருந்து வசதிகள் உள்ளன. இந்த ஆலயம் Haridwar க்கு சமமான திருத்தலம். Haridwar சென்று வந்த புண்ணிய பலன் கிடைக்கும் தலம். ஈசனின் திருவடி தரிசனம் காண விஷ்ணு பகவான் பூமியில் பள்ளம் தோண்டிய வரலாறு நடைபெற்ற திருத்தலம். ஈசனே நவகிரகங்களுக்கு அதிபதியாக இருப்பதால் நவகிரகங்களுக்கு தனி சன்னதி இந்த ஆலயத்தில் கிடையாது. ஈசனை தரிசித்தாலே அனைத்து தோஷங்களும் விலகும். மேலும் இந்த ஊர் செம்மொழி காத்த செம்மல் வா கோபாலசாமி ரகுநாத ராசாலியார் ஐயா மற்றும் Haridwaramangalam தவில் இசைக்கலைஞர் AK Palanivel ஐயா ஆகியோர் இந்த ஊரில் பிறந்தவர்கள். உபமன்யு மகரிஷிக்கு இந்த தலத்தில் திருநடன காட்சி அளித்தார். இறைவர் திருப்பெயர் பாதாளேஸ்வரர் அல்லது பாதாள வரதர். இறைவியார் திருப்பெயர் அலங்கார நாயகி அல்லது அலங்கார வள்ளி. தலமரம் வன்னிமரம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். வழிபட்டோர் விஷ்ணு பகவான், பிரம்மா, திருஞான சம்பந்தர் சுவாமிகள், உபமன்யு மகரிஷி. தேவார பாடல்கள் திருஞான சம்பந்தர் சுவாமிகள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திரு அரதைப் பெரும்பாழி, பண் கொல்லி. திருச்சிற்றம்பலம்.
பைத்த பாம்போடரை கோவணம் பாய்புலி மொய்த்த பேய்கள் முழக்கம் முது காட்டிடை நித்தமாக நடம் ஆடிவெண் நீரணி பித்தர் கோயில் அறதை பெரும் பாழியே நீரினார் புன்சடை நிமலனுக்கு இடம் என பாரினார் பரவரதை பெரும் பாழியை சீரினார் காழியுள் ஞான சம்பந்தன் செய் ஏறினார் தமிழ் வல்லார்க்கு இல்லையாம் பாவமே.
தல வரலாறு. இந்த தலத்தின் புராண பெயர் அரதை பெரும்பாழி. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 99வது தலம். தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இது 162வது தேவார தலம் ஆகும். Haridwar சென்று வந்த புண்ணிய பலன் கிடைக்கும் தலம். 1500 ஆண்டுகள் பழமையானது இந்த ஆலயம். மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தை சேர்ந்தது. பழமையான சிற்பங்களையும் தூண்களையும் தன்னுள் கொண்டு இந்த ஆலயம் காட்சி தருகின்றது. சிவனின் திருவடி தரிசனம் காண விஷ்ணு பகவான் பூமியில் பள்ளம் தோண்டிய வரலாறு நடைபெற்ற தலம். விஷ்ணு பகவானுக்கு சிவனின் பாதத்தை தரிசிக்க வேண்டும் என்று ஆசை உதித்தது. அப்போது பிரம்மாவுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்படுகிறது. இதில் சிவனது பாதத்தையும் திருமுடியையும் யார் முதலில் தரிசிக்கிறார்களோ அவர்களே பெரியவர் என்ற நிபந்தனையில் போட்டி ஆரம்பமாகிறது. விஷ்ணு பகவான் பூமிக்கடியில் இருக்கும் அவரது பாதத்தை காண வராக அவதாரம் எடுத்தார். தனது முகத்தால் பூமியில் துவாரம் ஏற்படுத்தி அந்த வழியே உள்ளே சென்றார். ஆனால் பாதத்தை காண முடியவில்லை. பூமியின் மேலே வந்து விஷ்ணு பகவான் சிவனை நோக்கி தவம் புரிந்தார். விஷ்ணு பகவான் அன்று ஏற்படுத்திய துவாரம் Haridwaramangalam த்தில் உள்ளதாக தலபுராணம் கூறுகிறது. பிரம்மா அன்னப்பறவையாக ஈசனின் திருமுடியை தரிசிக்க கிளம்புகிறார். ஆனால் திருமுடி தரிசனம் கிடைக்கவில்லை. அப்போது சிவனின் தலையிலிருந்து தாழம்பூ கீழே வந்து கொண்டிருந்தது. தாழம்பூவை பார்த்த பிரம்மா தான் சிவனின் திருமுடியை தரிசித்ததாக பொய் கூறும்படி சொன்னார். தாழம்பூவும் அதற்கு சம்மதித்தது. இதை அறிந்த சிவனின் கோபத்திற்கு ஆளானார் பிரம்மா. விஷ்ணு பகவான் இந்த தலத்தில் தான் பூமியை துவாரம் போட்டு சிவனின் திருவடி தரிசனம் தேடியதால் இந்த தலம் ஹரி அதாவது விஷ்ணு, துவாரம் அதாவது பூமியை துளையிடுதல், மங்கலம் அதாவது ஊர் பெயரை குறிப்பது என Haridwaramangalam என்று பெயர் பெற்றது. மூலவருக்கு முன்னால் விஷ்ணு பகவான் அன்று ஏற்படுத்திய துவாரம் இருப்பதை இன்றும் நாம் பார்க்கலாம்.
மூலவர் பாதாளேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பாதாளம் வரை லிங்கம் நீண்டு இருப்பதால் பாதாளேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இந்த ஆலயத்தில் நவகிரகங்கள் கிடையாது, அனைத்தும் ஈசனே. இங்கு வந்து வழிபட்டால் நவகிரக தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. இங்கு இறைவன் திருமண கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அம்பாள் ஸ்ரீ அலங்காரவல்லி என்ற திருநாமத்தோடு கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இந்த ஆலயத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடிவிட்டு ஈசனையும் அம்பாளையும் தரிசித்தால் வடக்கே உள்ள Haridwar சென்று வந்த புண்ணிய பலன் கிடைக்கும், பாவங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் இந்த ஆலயம் பஞ்ச ஆரண்ய தலங்களில் ஒன்று. தேவார பாடல் பெற்ற தலங்களில் பஞ்ச ஆரண்ய தலங்கள் என்று 5 தலங்கள் உண்டு. இவை ஐந்துமே காவிரியின் கிழக்கு கரையில் அமைந்து உள்ளது. இவற்றை ஒரே நாளில் விடியற்காலையில் புறப்பட்டு ஐந்தாவது கோயிலை அர்த்த ஜாம பூஜையின் போது வணங்கி முடித்துக் கொள்ளும்படியாக அருகருகே அமைந்துள்ளது. இந்த 5 தலங்களின் வரிசை. முதலாவதாக திருக்கருகாவூர் முல்லைவனம் விடியற்காலை வழிபாட்டிற்குரியது, அதாவது காலை 5:30 மணியிலிருந்து 6:30 மணிக்குள். இரண்டாவதாக அவளிவநல்லூர் பாதரிவனம் காலை நேர வழிபாட்டிற்குரியது, அதாவது காலை 8:30 மணியிலிருந்து 9 மணிக்குள். மூன்றாவதாக அரதை பெரும்பாழி Haridwaramangalam, அதாவது இந்த ஆலயம் வன்னி வனம் உச்சிகால வழிபாட்டிற்கு உகந்தது, அதாவது மதியம் 11:30 12 மணிக்குள். நான்காவதாக ஆலங்குடி, அதாவது திரு இரும்பூளை பூளைவனம் மாலை நேரத்து வழிபாட்டிற்கு உரியது, அதாவது மாலை 5:30 மணியிலிருந்து 6:30 மணிக்குள். ஐந்தாவதாக திருக்கொள்ளம்புதூர் வில்வவனம், இந்த ஆலயம் அர்த்த ஜாம வழிபாட்டிற்கு உரியது, அதாவது இரவு 7:30 மணியிலிருந்து 8 மணிக்குள். இந்த வரிசையில் இந்த ஆலயங்களை தரிசிக்கலாம். சைவ சமய குரவர் நால்வரில் திருஞான சம்பந்தர் தமது தல யாத்திரையின் போது இதே வரிசையில் 5 கோவில்களையும் ஒரே நாளில் வழிபட்டார். கிழக்கு நோக்கிய 3 நிலை ராஜகோபுரத்துடன் ஆலயம் உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், பதஞ்சலி, வியாக்கரபாதருடன் நடராஜர், காசி விஸ்வநாதர், சனி பகவான், சூரியன், சந்திரன், பைரவர், சம்பந்தர், சுந்தரர், லிங்கோத்பவர், சப்த மாதர்கள் திருமேனி சிலைகள் உள்ளன. இத்தல இறைவன் பன்றியின், அதாவது வராகத்தின் கொம்புகளை தனது மார்பில் அணிந்து கொண்டதாக வரலாறு கூறுகிறது. ஈசனுக்கு வலது பக்கம் அம்பாள் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இவ்வாறு இருக்கும் அமைப்பை திருமண கோலம் என்று நாம் அழைக்கின்றோம். அம்மனே துர்க்கை அம்சமாக இருப்பதால் துர்க்கைக்கு இந்த தலத்தில் தனி சன்னதி இல்லை.
அம்பாள் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகின்றாள். இத்தலத்தில் விநாயகர் 7 வடிவங்களில் அருள்பாலிக்கிறார். திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் அலங்கார வல்லியை தரிசித்தால் சிறந்த பலன் கிடைக்கும். இத்தல ஈசனை சரணாகதி அடைந்தால் அண்ணாமலையாரின் நிஜ தரிசனம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை என்ற கருத்துடன் நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த பதிவினை நாம் நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.
சிவ அடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஈசன் என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி இந்த திருக்கோவிலுக்கு என்னை தரிசனம் செய்ய வைத்தார். என்னைப் போலவே விரைவில் நீங்களும் இந்த திருக்கோவிலை தரிசனம் செய்து அந்த ஈசன் அருள் பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். மீண்டும் வேறொரு பயன் தரும் பதிவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.